Hi friends, welcome to Big Topic. இன்றைக்கி சோசியல் மீடியாஸில் ரொம்பவுமே அதிக அளவில் ட்ரெண்டிங், எல்லாரும் அதிகமாக தேடி பார்த்த ஒரு விஷயம், அதிகமாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். goundamani சார் ஸ்பீச் கொடுத்துருந்தார் இன்றைக்கி சோசியல் மீடியாஸில். அதுதான் பார்த்தோம்னா அதிக அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அவர் நடிச்சிருக்கிற Oththa ootu mithaiya அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆக இருக்குது. அந்த திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் தான் வந்து அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தார். சும்மா சொல்லக்கூடாது, அவர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 85 வயசை கடந்துட்டார். ஆனாலும் பார்த்தோம்னா இன்னும் அவர்கிட்ட அதே ஃப்ளோ இருக்குது. ஸோ அவர் வந்து ஸ்டேஜில் கூப்பிடும்போது அவர் வந்து ரொம்பவுமே அப்பாவி மாதிரி ரொம்பவுமே மெதுவாக நடந்து வந்தார். ஸோ உடம்பெல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் இழைச்சிருச்சு, வயசாயிடுச்சுல. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்பவுமே பவ்யமாக நடந்து வந்துட்டு இருந்தார். ஆனால் ஸ்பீச் பார்த்தோம்னா ஸ்டேஜில் வந்தோடனே மைக்கை பிடிச்சோன்னா வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே ஃப்ளோ, அதே ஸ்பீடு, அதே மாதிரி பார்த்தோம்னா கலாய்க்கிறது அப்படின்னு தொடர்ந்து அவர் பண்ணிகிட்டே தான் இருக்கார். ஸ்டேஜில் இப்போ பார்க்கறதும் பார்த்தோம்னா நம்மளுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா goundamani சாரை நம்ம அப்படி பார்த்து தான் பழக்கம், அப்படி தான் இன்னும் இருக்கார் அப்படின்னு அவர் நினைக்கும் போதே பயங்கர ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும்.
நம்ம வந்து சொல்லிக்கிறது வந்து என்ன அப்படின்னா, ரஜினி அவர்கள் வந்து 74 வயசாச்சு, அவர் இன்னும் சினிமாவில் நடிச்சுட்டு தான் இருக்காரு அப்படின்னு. ஆனால் இப்போ goundamani அவர்களுக்கு 85 வயசாச்சு. ஸோ இந்த திரைப்படத்தில் கூட அவர் வந்து கதையின் நாயகனாக தான் நடிக்கிறார், ஒரு ஹீரோவாக. ஸோ இந்த ஏஜ்லேயும் கூட பார்த்தோன்னா அதே டைலாக் டெலிவரி, அதே ஸ்பீடு, அதே காமெடி, ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு. அது இல்லாமல் goundamani அவர்கள் வந்து ஹீரோவாக நடித்த இதுக்கு முன்னாடி இருக்கிற சில திரைப்படங்களாகட்டும் எல்லாமே வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட படங்களை தான் அதிகமாக நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் பார்த்தோம்னா ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட கதை தான் அப்படிங்கிறது படத்தோட டைட்டில் பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. ஸோ சில கருத்துக்களை முன்வைக்கிற மாதிரியான படங்கள் தான் அவர் நடிச்சிட்டு வர்றாரு போல். ஸோ இப்போ இந்த படம் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது. இந்த திரைப்படத்தை நம்ம எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி கலாய்ச்சி பார்த்தோம்னா ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாரு. செம ஹாப்பின்னு தான் சொல்லணும். ஸோ goundamaniயை தவிர்த்துட்டு இங்கே காமெடியில் யாரும் களம் காண முடியாது. நம்மளோட லைஃப்பில் பார்த்தோம்னா goundamani Senthil அப்படிங்கிறவங்க எப்பவுமே இருந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம இப்பவும் கூட ஃப்ரீ டைமில், ஒரு டீ டைமில், இல்லை சாப்பிடும்போதாவது பார்த்தோம்னா நம்ம goundamani Senthil comedy வச்சு பார்ப்போம். இப்போ வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது. டெய்லியுமே பார்க்குறவங்க கூட இருப்பாங்க. நான் டெய்லியுமே goundamani sir comedy பார்ப்பேன். ஸோ அவரை பார்த்தோன்னா இந்த மாதிரி பொது வெளியில் பார்த்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தோன்னா எனக்கு பயங்கர ஹாப்பி. ஸோ அதுவும் இல்லாமல் அவரோட ஃப்ளோலேயே அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டைலாக்லாம் பேசி கலாய்ப்பார்ல, அதை பேசும்போது இன்னும் ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவரோட படங்களில் வர்ற காமெடிக்கு அப்படின்னே தனி சிறப்பு ஒன்று இருக்கும். அவர் பார்த்தோம்னா அந்த லெவலில் காமெடி கலாய்க்கக்கூடிய ஒரு நபர் தான். சந்தானம் கூட அப்பப்போ வந்து அவரை பற்றி ஏதாவது இன்டர்வியூஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பார். அவர் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் நான், அவர் நம்ம பார்க்கும் போதெல்லாம் பயங்கரமாக கலாய்ப்பார். என்னப்பா என்ன படத்தில் கமிட் ஆயிருக்க அப்படின்லாம் கேட்பார். அதுக்கப்புறமா சரி உனக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அவரே சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி மற்றவங்க சொல்லி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். செந்தில் சார் கூட பார்த்தோம்னா நம்ம அப்பப்போ பொது வெளியில் பார்க்க முடியுது, ஆனால் goundamani சாரை பார்க்க முடியல.
ஸோ goundamani சாருக்கு வந்து வயசாகிடுச்சு, அவர் எப்படி இருக்கார், என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவரோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அது வந்து பொது வெளியில் இப்போ வந்து சடனாக அவர் வெளியே வந்து நின்னது எல்லாருக்கும் பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி.